Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் ரொம்ப ரொம்ப சுலபமாக ரொம்ப குறைவான நேரத்தில் ரொம்ப சுவையான மொறு மொறு ஜவ்வரிசி வத்தல் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இதை இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி ஒரு 50 கிராம் போல் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். நைலான் ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி, ரெண்டு விதமான ஜவ்வரிசி இருக்குது. அதுக்கப்புறம் சின்ன ஜவ்வரிசின்னு இருக்குது. இதில் நீங்கள் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். எல்லாத்துலேயுமே ரொம்ப அருமையாக வரும் இது. நான் இன்றைக்கி மாவு ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். இதை நான் முன்ன நாள் இரவே 2 தடவை கழுவிட்டு ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஜவ்வரிசி நல்லா ஊறி இருக்குது. எப்பவுமே ஜவ்வரிசியை ஊற வச்சு பயன்படுத்தணும்னா நமக்கு நேரமும் மிச்சமாகும், கேஸும் மிச்சமாகும். இதே நீங்கள் பாயசத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். அதாவது பாயசம் செய்யும்போது ஜவ்வரிசியை ஊற வச்சுட்டு நீங்கள் பாயசம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு 5 நிமிஷத்தில் ஜவ்வரிசி வெந்து வந்துடும். வேலையும் சுலபமாக முடிஞ்சிடும், பாயாசமும் சுவையாக இருக்கும். இப்போ நம்ம ஜவ்வரிசி வத்தல் செய்கிறத பார்க்கலாம். இப்போ ஊற வச்ச ஜவ்வரிசி இந்த கண்ணாடி கப்பால் எனக்கு சரியாக 1.25 கப் போல் வந்திருக்கு. அதனால் இதே கப்பாலே ஒரு கப்புக்கு 3 கப் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 1/4 கப்புக்கு 3/4 கப் போல் தண்ணி, அப்போ 3.75 கப் போல் தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன் நான். எப்பவுமே ஜவ்வரிசி வத்தல் செய்யறதுக்கு தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது. பத்தல்னா கூட நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப அதிகமாகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வத்தல் ஊற்றும் போது ரொம்ப கஷ்டமாக போயிடும். இப்போ தண்ணி வந்து ஒரு கொதி வரட்டும். தண்ணி ஒரு கொதி வந்துருச்சு. நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மிதமான தீயில வச்சுருங்க. நடுவில் நடுவில் ஒரு தடவை கலந்து விடுங்க. இது சரியாக மிதமான தீயில இருக்கும்போது 8 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே வெந்து வந்துடும். இதை வந்து நம்ம ரெண்டு விதமாக செய்யலாம். ஒன்று வந்து இந்த ஜவ்வரிசியை நல்ல பூக்க வேக விட்டு எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா கண்ணாடி பதத்துக்கு அங்கங்கே குண்டு குண்டா பாயாசம் போல் கண்ணாடி பதத்துக்கு கூட நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வேக விட்டு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு பார்க்க அங்கங்கே முத்து முத்தாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க ரொம்ப. நான் இன்னைக்கு அந்த முத்து முத்தாக இருக்கிற மாதிரியே உங்களுக்கு வேக விட்டு எடுத்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அங்கங்கே முத்து முத்தாக இருக்குது, ரொம்ப கரைஞ்சி போகலை. உங்களுக்கு வேணும்னா ரொம்ப கரைஞ்சி போகிற அளவுக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது நல்லா கண்ணாடி பதத்தில் இருக்குது. இது சரியான பதம். இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிட்டு இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். இது ரொம்ப ஆறிடக்கூடாது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சின்ன ஜீரகம், ஒரு டீஸ்பூன் போல் பச்சை மிளகா அரைச்ச விழுது வந்து சேர்த்துக்கலாம். இது இந்த பதத்தில் இருக்கும்போது உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஆற ஆற நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிரும். ஜவ்வரிசி வத்தல் நல்லா ஆறின பிறகு தான் ஊற்றணும். இது நல்லா ஆறட்டும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. நான் இன்றைக்கி வத்தல் ஷீட் தான் பயன்படுத்தியிருக்கேன். உங்ககிட்ட துணி இருந்துச்சுன்னா துணியை நல்லா ஈரமாக நனைச்சிட்டு அதுக்கப்புறம் பிழிஞ்சிட்டு கூட நீங்கள் அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றும் போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு ஜஸ்ட் மேலே கரண்டியால் ஒரே ஒரு தடவை அமுக்கி விடுங்க, ரொம்ப அமுக்க வேண்டாம். ஊற்றும் போது ஒரு இடத்துல திக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் காஞ்ச பிறகு உங்களுக்கு நல்லா மெலுசாக வர ஆரம்பிச்சிரும். இது நல்லா காயட்டும். இப்போ இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சு. நான் வத்தலை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது நான் வந்து அந்த வத்தல் ஷீட்டில் போட்டதுனால எடுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது. இதுவே நீங்கள் துணியில் போட்டுருந்தீங்கன்னா பின்னாடி திருப்பி போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்ச நேரம் விட்டுட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு சுலபமாக வந்துடும், உடையாமல் வரும். நிறைய பேர் வத்தல் போடும்போது என்கிட்ட கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு வத்தல் போடும்போது உடஞ்சி உடஞ்சி வந்துடுதுன்னு சொல்கிறாங்க. மேக்ஸிமம் வத்தல் ஷீட் பயன்படுத்துங்க. வத்தல் ஷீட் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு கண்ணாடி போல் அழகாக வரும். அது வந்து உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் ரொம்ப எளிமையாக கிடைக்கும். இதே மறுநாள் நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சிடலாம். இப்போ நான் ஒரு நாள் காய வச்சு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இவ்வளோ வத்தல் ஆயிருக்கு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு உடையுது பாருங்கள். இப்போ இதை நான் எண்ணெயிலையும் பொரிச்சும் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா அழகாக பொரிஞ்சு வருது பாருங்கள். அந்த இடத்துல அங்கங்கே முத்து முத்தாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல? நீங்களும் உங்கள் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஆசைக்காக இதை நான் உடச்சியும் காமிக்கிறேன், சாப்பிட்டும் காமிக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்குல்ல? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்க. Thank you.